Hello friends, வணக்கம். Welcome to KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே டேஸ்டான, சிம்பிளான, ரொம்பவே நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம்லேருந்து வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சரியா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கும். இதை படித்து இந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம் இருக்கும். அதே போல் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த இடத்துலேருந்து இன்னும் நம்ம வந்து உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியத்தோடு இருப்பாங்க. அதே போல் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏழைகளாக இருந்தாலும் சரி, வசதியானவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து லட்சியத்துக்கு நேராக நம்ம என்ன விரும்புகிறோமோ அதற்கு நேராக நம்முடைய நடையை எடுத்து வச்சோம்னா கண்டிப்பாக வந்து தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில் வராது. நிறைய சறுக்கல்கள் வரும், விமர்சனங்கள் வரும், பரிகாசங்கள் வரும், ஏளனம் வரும், எல்லாமே லைஃப்பில் வரதான் செய்யும். அதையும் தாண்டி நம்ம வந்து நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாட்டு ஒவ்வொரு படிப்படியாக நம்ம போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக உயரத்தை நம்ம அடைவோங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து நெருங்கிட்டு இல்லையா? நான் வந்து என்றைக்குமே வீடியோவில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து நெருங்கிட்டே இருக்குது. ஸோ கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து உண்மையான அன்பு எங்கே இருக்குன்னா, நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்து அதில் ஒரு சந்தோஷத்தை காண்கிறது தான் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை. இயேசு கிறிஸ்து உண்மையிலே உலக இரட்சகராய் நம்முடைய பாவங்களை தீர்க்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார். நம்முடைய பாவங்கள் மாத்திரமல்ல, நம்முடைய சாபங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையுமே அவர் சிலுவையிலே இரத்தத்தினாலே மீட்டெடுக்கும்படியாக தான் இந்த உலகத்திலே மனித ரூபமாய் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனாக தான் இந்த உலகத்திலே வந்தார். அவர் பிறந்ததே நாம் எல்லாருக்குமே ஒரு நற்செய்தியாக அமையும்படியாகவே இயேசு கிறிஸ்து ஏழ்மையின் ரூபம் எடுத்து பிறந்தாரு. அவர் நினைச்சிருந்தா ஒரு பெரிய அரச குடும்பத்துல பிறந்திருக்கலாம், மாட மாளிகையில அவர் பிறந்திருக்கலாம். ஆனா பாருங்க, அவர் ஏழ்மையின் ரூபம் எடுத்து வந்து பிறப்பதற்குரிய ஒரு இடம் இல்லாதபடிக்கு சத்திரத்தில் அவர் பிறந்தார். சத்திரம் என்பது எல்லார் வழிபோக்கர் எல்லாம் வந்து போகக்கூடிய இடம் தான் சத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்டதான இடத்தை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் ஆண்டவர் வந்து பாவிகளை நேசிக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். பாவிகளிடத்தில், ஏழ்மையா இருக்கிறவங்களிடத்துல எல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து கரிசனை உள்ளவராக இருக்கிறார். ஆக வந்து கிறிஸ்து பிறப்பு பண்டிகை வந்து எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு பண்டிகை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நம்மை ரட்சிக்கும்படியாக, நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார் என்பதே ஒரு பெரிய நற்செய்தி தான். ஆகவே தான் இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை நாம் எல்லாருமே உற்சாகத்தோடு, சந்தோஷத்தோடு, குடும்பத்தோடு, ஐக்கியத்தோடு நாம் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். வெளியூரில் இருக்கிறவங்க கூட இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகைன்னு சொன்னால் ஊருக்கு வந்துடுவாங்க. படிக்கிற பிள்ளைங்க வந்து வெளியூரில் படிச்சுட்டு இருந்தால் கூட, இப்போ எங்கள் பெரிய பொண்ணு கூட வந்து கிறிஸ்து பிறப்பு பண்டிகைக்காக லீவ் போட்டுட்டு வர சொல்லியிருக்கோம். ஸோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நிறைய ஹாப்பினஸ் வந்து கிறிஸ்து பிறப்பு பண்டிகை மூலமாக நமக்கு கிடைக்க நான் வந்து உங்களுக்கு விஷஸ் பண்ணுறேன். நம்ம வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுவோம். நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். நம்ம தகுதிக்கு மீறி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம தகுதி என்னவோ அதை அறிஞ்சு நம்ம செய்தாலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். சரியா? நம்ம இன்னைக்கு வந்து சமையல் செய்ய ஆரம்பிக்கலாம். என்ன சமையல் செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? சூப்பரான ஒரு சமையல் தான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, சரியா? ஃபுல்லாக சமையல் வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம சமைக்கலாம், சரியா? வாங்க சமைப்போம். டுடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து இந்த கப்பை கிழங்கு வச்சு புட்டு அவிக்க போகிறேன். இது வந்து நான் எப்படி அவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த கிழங்கு இது மாதிரி மேலே இருக்க தோல் எல்லாம் எடுத்துகிட்டு, இது வந்து கப்பை கிழங்கு. எங்கள் ஊரில் இதை வந்து மரச்சினி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். வெளியிடங்களில் இதை வந்து கப்பை கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இப்படியே சீவணும். சீவுனா பாருங்கள், இந்த மாதிரி வரும், சின்ன சின்னதாக வரும். இதுக்கு மேலே இருக்க தோல் எல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சீவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக எடுக்கலாம். இது வந்து பீட்ரூட் எல்லாம் நம்ம சீவக்கூடிய அந்த இதுதான் பாத்திரம் தான். கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்கள் வந்து கப்பை கிழங்கு வாங்குனீங்கன்னா இதே மாதிரி அந்த சீவல் வச்சு சீவிடணும். இப்போ பாருங்கள், இதை சீவிட்டு இதில் வந்து நிறைய ஈரப்பதம் இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும். அதை வந்து பாருங்களேன், இப்படி வச்சு கை வச்சு பிழிஞ்சு இல்லைன்னா சூப்பராக அதில் இருக்க தண்ணி எல்லாம் வந்துடும். பிழிஞ்சிட்டு இதை மாத்திரம் இப்படியே உதிர்த்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிழிஞ்சு இதே பாத்திரத்தில் ஊற்றணும்னு கிடையாது, வேறு பாத்திரத்துலேயும் ஊற்றலாம். நான் இன்னொரு பாத்திரத்தை எடுக்கிறதுக்கு மடித்து தான் இதில் ஊற்றுறேன். வேறு பாத்திரத்திலே பிழிஞ்சு ஊற்றிடலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், சூப்பராக அந்த தண்ணி எல்லாம் போகிறது மாதிரி அழகாக கை வச்சு பிழிஞ்சாச்சுன்னா சூப்பராக வரும். இதில் பாருங்களா, இப்போ வந்து இந்த ஈரப்பதம் பெருசாக இல்லை பற்றியெல்லாம். இதை வந்து நம்ம புட்டு அவிக்கும்போது சூப்பராக இருக்கும்.
எல்லா கிழங்கையுமே பாருங்கள், தண்ணி பிழிஞ்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இது தண்ணியாக எடுத்து வச்சாச்சு. தேங்காயும் அங்கே திருவி வச்சுட்டேன். இதில் புட்டு நம்ம எப்படி அவிப்போமோ அதே மாதிரி தான் அவிக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ வந்திருக்குன்னு. இதெல்லாம் அதில் இருந்த தண்ணி, இது நமக்கு தேவையே இல்லை. இதை வெளியில் ஊற்றிடலாம். புட்டு அவிக்கிறதுக்கு பாருங்கள், புட்டு குடம் வச்சாச்சு. இதுதான் அதில் உள்ள குழல் புட்டு அவிக்கிறதுக்கு. இதில் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் போட்டுடலாம். நம்ம இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் போட்டுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல கிழங்கு, அதை போட்டுடலாம். அதுக்கடுத்து கொஞ்சமாக தேங்காய் போடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த கிழங்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் போடலாம். இதில் கொஞ்சம் கிழங்கு போட்டுக்கலாம். எடுத்து தேங்காய் திரும்பவும் தேங்காய் வச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சிருவோம். பாருங்க, எல்லாம் பாருங்க, சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இப்படி தான் புட்டு வைக்கணும். புட்டு வந்து வெந்துட்டே இருக்குது. இது மாதிரி கப்பை கிழங்கு வச்சு புட்டு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கிளைமேட் பாருங்களேன், ரொம்ப காலையிலே சூடு, நல்ல வெளிச்சம் வந்துட்டு அணிலெல்லாம் வெளியில் கத்திக்கிட்டே இருக்குது. காலையில் இந்த நம்ம இங்கே கிராமங்கள்லாம் அது ஒரு சூப்பராக இருக்கும். காக்கா, அப்புறம் வந்து அணில், மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் கத்துற சவுண்டெல்லாம் சூப்பராக இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock ஆக போகுது. டிபன் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இது மாதிரி எல்லா புட்டுமே நான் செய்துறேன். கப்பக்கிழங்குல சூப்பராக இன்றைக்கி புட்டு செய்து சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு நாள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? இதுதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. மிச்சம் வந்து எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இனி வந்து செய்திருவோம். எனக்கும் மாமிக்கும் அப்புறம் பிள்ளைக்கு 3 பேர் தான். ஸோ 3 பேருக்கும் ரெண்டு பேர் காலையில் உட்காந்து நல்லா கம்மூன்லேருந்து கதை பேசுகிறாங்க. சில பேர் வயசானவங்கெல்லாம் டீ குடிக்க போகிறேன் டீ கடையிலேருந்து கதை பேசுவாங்கல்ல, அதே போல் இங்கே 2 பேர் எங்கள் வீட்டில் உள்ள கேட்டு வந்து சேர்ந்தது தான் அந்த கருப்பும் வெள்ளையும் கேட்டு. அவர் இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. 2 பேரும் சூப்பராக காம்பவுண்டில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து எடுத்துடலாம் இப்போ, நல்லா ஆவி வந்துட்டு பாருங்க.
பாருங்க, புட்டு எப்படி வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே போல் தான் இருக்கும் புட்டு. பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குல்ல. இங்கே பால் வந்து வச்சுருக்கேன், அதுவும் காஞ்சிட்டே இருக்குது. நம்ம இனி அடுத்த புட்டு போட்டுடலாம். புட்டில் ஆவி வந்துட்டு பாருங்களேன், சூப்பராக ஆவி வந்துட்டு. இனி வந்து இதை எடுக்க வேண்டியதுதான். சரியா? இது மாதிரி புட்டில் ஆவி வந்த பிறகு தான் எடுக்கணும். நிறைய பேச்சுலர், அதே மாதிரி ஃபஸ்ட்டாக சமைக்க புட்டு எப்படி சமைக்கணும்னு தெரியாமல் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புட்டு வந்து எல்லா அரிசி மாவில் நம்ம புட்டு செய்தாலும் சரி, இது மாதிரி தான். மற்ற ஏதாவது கிழங்கு மாவு, இருங்கு மாவு, இதில் எல்லாம் எந்த இதில் புட்டு செய்தாலும் இதே ப்ராசஸ் தான். கொஞ்சம் தேங்காய் போட்டு, மாவு போட்டு, தேங்காய் போட்டு, அந்த மாதிரி தான் நம்ம இந்த குழல்ல வச்சு அவிச்சிட்டு நல்லா ஆவி வந்த பிறகு நம்ம எடுத்தாச்சுன்னா புட்டு சூப்பராக வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி வந்து கப்பக்கிழங்கு புட்டு தான். இந்த கப்பக்கிழங்கை வந்து காய வச்சு அதை வச்சு சூப்பராக கிழங்கு புட்டு செய்வாங்க. இது அதை விடவும் இது ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாம். ரொம்ப அழகான ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு கப்பக்கிழங்கு புட்டு தான் இது. இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலி என்னென்னா ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு இதில் வந்து நான் சால்ட்டு போடல, சால்ட்டு போட மறந்துட்டேன். நீங்கள் புட்டு அவிக்கும்போது அந்த கிழங்கு புட்டில் உள்ள அந்த சாறை எல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அதை விரசுங்க, சரியா? இதில் வந்து நான் சால்ட்டு போடல, சால்ட்டு போட மறந்துட்டேன், சரியா? இதில் நீ வந்து சுகர் வச்சு சாப்பிடணும். ஆக்சுவலி சால்ட்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சரியா?
இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி கிழங்கு புட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதில் உப்பு போட மறந்துடாதீங்க, நான் உப்பு போட மறந்துட்டேன். சரியா? இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye bye, take care friends, God bless you all, bye.